உங்கள் வீட்டில் இந்த இடத்தில் ரகசியமாக துடைப்பத்தின் கீழ் இந்த ஒரு ரகசிய பொருளை மறைத்து வைத்தால் அன்னை லக்ஷ்மி உங்கள் வீட்டில் செல்வத்தை மழை போல பொழிவார். உங்கள் வரப்போகும் 7 தலைமுறையும் பணத்தில் கொழிக்கும். வணக்கம் நண்பர்களே, ஜெய் மாதா லக்ஷ்மி ஜிக்கு உங்களின் பிரியமான சேனல் பிராச்சின் ஞானத்திற்கு பண்டைய அறிவு நல்வரவு. நண்பர்களே, இன்றைய காணொளி மிகவும் சிறப்பானது மற்றும் முக்கியமானதாக இருக்கப் போகிறது. இந்த காணொளியில் துடைப்பத்தின் மூலம் செய்யப்படும் சில சிறப்பு பரிகாரங்களைப் பற்றி சொல்லப் போகிறோம். இந்த பரிகாரங்களை நீங்கள் சரியான நேரத்தில் சரியான முறையில் செய்தால் அன்னை லக்ஷ்மியின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் பணமழை கட்டாயம் பொழியும். துடைப்பம் குறித்த சில விதிகளை பற்றி நாம் சொல்லப் போகிறோம். இவை நமது தர்ம சாஸ்திரங்களில் எழுதப்பட்டுள்ளன. இந்த விதிகளை நீங்கள் பின்பற்றத் தொடங்கினால், அதாவது துடைப்பத்தை வீட்டில் எந்த திசையில் வைக்க வேண்டும், எப்போது துடைக்க வேண்டும், தர்ம சாஸ்திரங்களின்படி துடைப்பத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் மற்றும் பரிகாரங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால், இதை மட்டும் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பணம் 4 திசைகளிலிருந்தும் உங்களை நோக்கி வருவதை நீங்களே பார்ப்பீர்கள். மறுபுறம், துடைப்பம் தொடர்பாக நீங்கள் மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன என்பதையும் இந்த காணொளியில் உங்களுக்கு சொல்வோம். இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் வறுமை, துன்பம், துரதிருஷ்டம், வறுமை உங்களை துரத்தும். அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதம் ஒருபோதும் உங்களுக்கு கிடைக்காது. ஒன்று கவனத்தில் கொள்ள வேண்டும், துடைப்பத்திற்கும் அன்னை லட்சுமிக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. ஒரு நபர் துடைப்பத்தை சரியாக பயன்படுத்தவும் பரிகாரங்களை செய்யவும் கற்றுக்கொண்டால் அந்த நபருக்கு அன்னை லட்சுமியின் நேரடி ஆசீர்வாதமும் வரங்களும் கிடைக்கலாம். நண்பர்களே, நமது தர்ம சாஸ்திரங்களில் துடைப்பம் பற்றி சில குறிப்புகள் எழுதப்பட்டுள்ளன. அதில் துடைப்பம் எந்த நேரத்தில் போடுவது மிகவும் சுபமானது, துடைப்பத்தை வீட்டில் எந்த திசையில் எப்படி வைக்க வேண்டும், துடைப்பத்தை எந்த முறையில் பயன்படுத்தி அன்னை லட்சுமியின் நேரடி ஆசீர்வாதத்தையும் வரங்களையும் பெறலாம் என்பது பற்றி கூறப்பட்டுள்ளது. இந்த காணொளியின் தொடக்கத்தில் துடைப்பம் அன்னை லட்சுமியை குறிக்கிறது என்பதை உங்களுக்கு சொன்னோம். நண்பர்களே, நீங்கள் அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் வரங்களையும் பெற விரும்பினால் நமது தர்ம சாஸ்திரங்களில் எழுதப்பட்டுள்ள துடைப்பம் தொடர்பான விதிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விதிகளை பின்பற்றிய பிறகு உங்கள் வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை இருந்து வந்தாலும், நீங்கள் நிதி நெருக்கடியில் சிக்கியிருந்தாலும், பணம் வரவில்லை என்றாலும், அல்லது பணம் சம்பந்தமான ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும், இந்த விதிகளை பின்பற்றிய பிறகு பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து முடிவுக்கு வரும். துடைப்பம் சம்பந்தமாக நீங்கள் செய்ய வேண்டிய சில பரிகாரங்களையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். நண்பர்களே, இந்த பரிகாரங்களை செய்த பிறகு அன்னை லட்சுமியின் அந்த அருளும் ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படி பணமழை பொழிகிறது, எப்படி 4 திசைகளிலிருந்தும் பணம் உங்களை நோக்கி வருகிறது என்பதை நீங்களே பார்ப்பீர்கள். அதனால்தான் நண்பர்களே, அன்னை லக்ஷ்மியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அன்னை லக்ஷ்மியின் ஆசீர்வாதத்துடன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய முன்னேற வேண்டும், அன்னை லக்ஷ்மியே உங்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், முழு நம்பிக்கையுடனும் உண்மையான பக்தியுடனும் முதலில் இந்த காணொளிக்கு லைக் செய்யுங்கள். உடனே கமெண்ட் பாக்ஸில் ஜெய்மா லக்ஷ்மி ஜி கி என்று எழுதுங்கள். நண்பர்களே, இப்போது நாம் சொல்லப்போகும் அனைத்தையும் கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் நமது இந்து மதத்தில் வீடு ஒரு கோவிலாக கருதப்படுகிறது. அதனால்தான் நமது தர்மசாஸ்திரங்களில் வீடு எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சாஸ்திரங்களின்படி நீங்கள் தினமும் வீட்டில் துடைப்பத்தால் சுத்தம் செய்தால் அன்னை லக்ஷ்மி நிச்சயம் உங்கள் வீட்டிற்கு வரவிருப்பார். எந்த வீட்டில் சுத்தம் இருக்கிறதோ அந்த வீட்டில் வறுமை, பிரச்சனைகள், துன்பங்கள், எதிர்மறை சக்திகள் ஒருபோதும் இருக்காது. மறுபுறம் உங்கள் வீட்டில் அழுக்கு இருந்தால், சுத்தம் செய்யப்படாவிட்டால், துடைப்பம் பயன்படுத்தப்படாவிட்டால் அல்லது துடைப்பம் அவமதிக்கப்பட்டால், உங்கள் வீட்டில் துடைப்பம் தவறான திசையில் வைக்கப்பட்டிருந்தால் உங்கள் வீட்டில் வறுமை, பிரச்சனைகள், துன்பங்கள், துரதிருஷ்டம் எப்போதும் இருக்கும் என்று நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒருபோதும் முன்னேறவோ வளர்ச்சி அடையவோ முடியாது. நண்பர்களே, இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் இரவில் தூங்கச் செல்லும்போது அந்த நேரத்தில் எதிர்மறை சக்திகள், கருப்பு மாயாஜாலம், தீய சக்திகள் உங்கள் வீட்டிற்குள் நுழைகின்றன. வாஸ்து சாஸ்திரத்தில் சூரிய உதயத்தின் போது ஒருவர் தூக்கத்திலிருந்து எழுந்து தன் வீட்டை சுத்தம் செய்தால் அவரது வீட்டில் இருந்த எதிர்மறை சக்திகள் உடனடியாக விலகி அந்த நபரின் வீட்டில் உடனடியாக நேர்மறை ஆற்றல் நிறைந்துவிடும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பாருங்கள், வாஸ்து சாஸ்திரத்தின் அத்தியாயம் 81 தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. சூரியன் உதயமான உடனேயே நீங்கள் உங்கள் வீட்டில் துடைப்பத்தால் சுத்தம் செய்தால் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிறைந்துவிடும் என்று நம்புங்கள். அதன் பிறகு உங்கள் வீட்டின் முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். அன்னை லக்ஷ்மி நிச்சயம் உங்கள் வீட்டிற்கு வரவிருப்பார். ஆனால் பலரால் சூரிய உதயத்தின் போது எழுந்திருக்க முடியவில்லை என்றால் நீங்கள் மதியத்திற்கு முன் கூட உங்கள் வீட்டில் துடைப்பத்தால் சுத்தம் செய்தால் அதுவும் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. நாம் தந்திர சாஸ்திரத்தை பார்த்தால் அதில் ஒருவர் அன்னை லக்ஷ்மியின் வரங்களை பெற விரும்பினால் அதற்கு தங்கள் வீட்டில் துடைப்பம் பயன்படுத்துவதன் மூலம் லக்ஷ்மி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைவார். மேலும் உடனடியாக அந்த நபருக்கு தனது ஆசிர்வாதத்தை வழங்குவார். நண்பர்களே, துடைப்பம் என்பது மிகவும் சாதாரணமான ஒன்றுதான். இது ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும், ஒவ்வொருவரும் இதை பயன்படுத்துவார்கள். ஆனால் துடைப்பம் தொடர்பாக நீங்கள் சில தவறுகளை செய்கிறீர்கள். அவற்றை நீங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது. நண்பர்களே, உங்கள் துரதிர்ஷ்ட, துன்பம், வறுமை எப்போதும் உங்களை துரத்திக் கொண்டிருக்கும் என்று நம்புங்கள். ஆனால் நீங்கள் துடைப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தினால் லக்ஷ்மி தேவியின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் பண சம்பந்தமான எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒருவேளை உங்களிடம் முன்பு பணம் வந்து கொண்டிருந்தது, இப்போது பணம் வருவது நின்றுவிட்டது. உங்கள் வியாபாரம் முன்பு நன்றாக நடந்து கொண்டிருந்தது, இப்போது நின்றுவிட்டது. நீங்கள் ஒரு கடன் வாங்கியிருந்தீர்கள், அதை முன்பு சரியாக திருப்பிச் செலுத்தி வந்தீர்கள். ஆனால் இப்போது அந்த கடன் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அந்த கடனின் சுமை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது என்றால் அதன் முக்கிய காரணம் என்னவாக இருக்க முடியும்?
நண்பர்களே, அதன் ஒரே காரணம், நீங்கள் அறிந்தோ அறியாமலோ சில தவறுகளை செய்திருக்கலாம். அதன் காரணமாக லக்ஷ்மி தேவி உங்களிடம் கோபமடைந்திருக்கலாம். அந்த காரணங்களில் ஒன்று, துடைப்பம் தொடர்பாக நீங்கள் சில தவறுகளை செய்கிறீர்கள். அவற்றை நீங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது. மேலும் நமது தர்மசாஸ்திரங்களில் எழுதப்பட்டுள்ள விதிகளை நீங்கள் பின்பற்றவில்லை. நம்புங்கள் நண்பர்களே, நீங்கள் துடைப்பம் தொடர்பாக செய்யக்கூடாத தவறுகளை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒருபோதும் முன்னேற முடியாது. லக்ஷ்மி தேவியின் அருள் உங்களுக்கு ஒருபோதும் கிடைக்காது. ஆனால் இன்றைய இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரை முழுவதுமாக பார்த்தால், இதில் நாம் தர்மசாஸ்திரம், தந்திர சாஸ்திரம் மற்றும் வாஸ்து சாஸ்திரங்களில் இருந்து சொல்லவிருக்கும் விதிகளை பின்பற்றத் தொடங்கினால், ஒருபுறம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து துரதிர்ஷ்டம், துன்பம், பிரச்சனை, வறுமை ஆகியவற்றிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். மறுபுறம் லக்ஷ்மி தேவியின் நேரடி ஆசீர்வாதமும் வரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நாம் காணொலியின் தொடக்கத்திலேயே சொன்னது போல நண்பர்களே, துடைப்பத்திற்கும் லக்ஷ்மி தேவிக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. அதனால்தான் இந்த காணொலியை கடைசி வரை முழுவதுமாக பாருங்கள். ஏனெனில் இந்த காணொலி உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் நல்லதுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால்தான் நண்பர்களே, நீங்கள் இதுவரை காணொலிக்கு லைக் செய்யவில்லை என்றால் உடனடியாக லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உடனடியாக ஜெய்மா லட்சுமிஜிக்கு என்று எழுதுங்கள். துடைப்பம் தொடர்பாக நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய விதி இதுதான். துடைப்பத்தை உங்கள் வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ உங்கள் கண் அடிக்கடி படுமிடத்தில் வைக்காதீர்கள். அப்படி நீங்கள் அடிக்கடி துடைப்பத்தை பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை ஏற்படும். இரண்டாவது விதி என்னவென்றால், சோம்பலின் காரணமாக பலர் பழைய துடைப்பத்தை பயன்படுத்துகிறார்கள். நண்பர்களே, பழைய துடைப்பத்தை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. அல்லது உங்கள் வீட்டில் அதன் குச்சிகள் சிதறிக்கொண்டிருக்கும் ஒரு துடைப்பும் இருந்தால் அதை உங்கள் வீட்டில் ஒருபோதும் வைத்திருக்காதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் உங்கள் வீட்டில் வறுமை குடியேறலாம். மூன்றாவது விதி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, துடைப்பத்தை வீட்டில் வெளியாட்கள் பார்க்கக்கூடிய இடத்தில் வைக்காதீர்கள். இது நமது தர்ம சாஸ்திரங்களில் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. ஒரு வெளியாட்கள் உங்கள் வீட்டு துடைப்பத்தை பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் அல்லது உங்கள் வீட்டிற்குள் பணம் வரும் வழிகள் மூடப்படும் என்று கூறப்படுகிறது. நண்பர்களே, ஒருவேளை உங்களுக்கு துடைப்பத்தை கழுவ வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் பலர் என்ன தவறு செய்கிறார்கள் என்றால், அவர்கள் பழைய அல்லது அசுத்தமான தண்ணீரால் துடைப்பத்தை கழுவிவிடுகிறார்கள். நாம் காணொளியின் தொடக்கத்தில் சொன்னது போல துடைப்பத்திற்கும் லக்ஷ்மி தேவிக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. நீங்கள் துடைப்பம் தொடர்பாக செய்யக்கூடாத தவறுகளை செய்தால் லக்ஷ்மி தேவி உங்களிடம் கோபமடைவார். துடைப்பத்தை ஒருபோதும் பழைய அல்லது அசுத்தமான தண்ணீரால் கழுவக்கூடாது. துடைப்பத்தை எப்போதும் சுத்தமான தண்ணீரால் கழுவுங்கள். மேலும் நீங்கள் துடைப்பத்தை கழுவும் தண்ணீரில் 2 சொட்டு கங்கா ஜலத்தை கலந்து பிறகு துடைப்பத்தை கழுவினால் அது மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. அதே போல நண்பர்களே, நீங்கள் துடைப்பம் தொடர்பாக ஒரு தவறை செய்கிறீர்கள். அது என்னவென்றால், நீங்கள் துடைப்பத்தை நிமிர்ந்து நிறுத்தி வைக்கிறீர்கள். இதை ஒருபோதும் செய்யாதீர்கள். துடைப்பத்தை ஒருபோதும் நிமிர்ந்து நிறுத்தி வைக்க கூடாது. துடைப்பத்தை எப்போதும் படுக்கை வாக்கில் மறைத்து வைக்க வேண்டும். நண்பர்களே, பல நேரங்களில் உங்கள் கால் தவறுதலாக துடைப்பத்தின் மீது பட்டுவிடுகிறது.
உங்கள் கால் துடைப்பத்தின் மீது பட்டுவிட்டால் எப்போதும் தலை வணங்கி மனதுக்குள் மன்னிப்பு கேளுங்கள். மேலும் துடைப்பத்தை ஒருபோதும் தாண்டாதீர்கள். இது நமது தர்ம சாஸ்திரங்களில் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. அதே போல நண்பர்களே, சூரியன் அஸ்தமித்த பிறகு ஒருபோதும் துடைப்பத்தால் சுத்தம் செய்யாதீர்கள். மேலும் பல துடைப்பத்தை கழிப்பறை, குளியலறை, குப்பை தொட்டி போன்ற அசுத்தமான இடங்களுக்கு அருகில் வைக்கிறார்கள். துடைப்பத்தை ஒருபோதும் அசுத்தமான இடங்களில் வைக்கக்கூடாது. நமது தர்ம சாஸ்திரங்களின்படி இது மிகவும் அசுபமானது. நாம் இதுவரை உங்களுக்கு தினசரி தெரிந்து கொள்ள வேண்டிய விதிகளையும் அவற்றை நீங்கள் அவசியம் பின்பற்ற வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறோம். இல்லையெனில் உங்கள் வீட்டில் ஒருபோதும் முன்னேற்றம் இருக்காது. மேலும் இந்த காணொளியில் நாம் சொல்லப்போகும் பரிகாரங்களை நீங்கள் செய்தால் நண்பர்களே, உங்களுக்கு லக்ஷ்மி தேவியின் நேரடி அருள் கிடைக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் செல்வ மழை பொழியும் என்று நம்புங்கள். அதனால்தான் நண்பர்களே, நீங்கள் இதுவரை காணொளிக்கு லைக் செய்யவில்லை என்றால் உடனே லைக் செய்யுங்கள். பாருங்கள், இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். வெள்ளிக்கிழமையன்று நீங்கள் வீட்டில் துடைப்பத்தால் சுத்தம் செய்யும் போது பிரதான வாசலில் 2 கருப்பு மிளகாய் வைத்து அதையும் துடைப்பத்தால் அழுக்குடன் சேர்த்து வெளியே தள்ளிவிடுவது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. இப்படி செய்வதால் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் நிரந்தரமாக உங்கள் வீட்டை விட்டு விலகிவிடும். இரண்டாவது நண்பர்களே, நீங்கள் துடைப்பம் வாங்க செல்லும் போது ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். சனிக்கிழமை அன்று துடைப்பம் வாங்கி வாருங்கள். நீங்கள் இப்படி செய்தால் உங்களுக்கு எந்த விதமான தோஷம், 200 மங்கள் தோஷ், சனி தோஷ் இருந்தாலும் அதன் தாக்கம் கிட்டத்தட்ட இல்லாமல் போய்விடும். மூன்றாவது, நீங்கள் உங்கள் வீட்டில் துடைப்பத்தை மேற்கு திசையில் வைத்தால் உங்களுக்கு உலக இன்பங்கள் கிடைக்கும். உங்கள் வீட்டில் எப்போதும் நேர்மறை ஆற்றல் இருக்கும். நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் ராகு மற்றும் கேது கிரகங்கள் எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நீங்கள் துடைப்பத்தை உங்கள் வீட்டில் வடக்கு திசையில் வைத்தால் உங்கள் வாழ்க்கையில் பணம் 4 திசைகளிலிருந்தும் உங்களை நோக்கி வரும். பண சம்பந்தமான எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுத்தால் அந்த முடிவில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நிதி நெருக்கடிகளிலிருந்தும் உங்களுக்கு எளிதாக விடுதலை கிடைக்கும். அதேபோல நமது தந்திர சாஸ்திரத்தின் அத்தியாயம் 84 கூறப்பட்டுள்ளது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் லக்ஷ்மி தேவியின் நேரடி அருளை பெற விரும்பினால் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். தினமும் உங்கள் வீட்டில் துடைப்பம் பயன்படுத்தும் போது ஒருவரும் அதை கடந்து செல்லவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் காணொலியின் தொடக்கத்திலேயே சொன்னது போல துடைப்பத்தை ஒருபோதும் கடந்து செல்லக்கூடாது. நண்பர்களே, நீங்களும் இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் வீட்டின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் இதை விளக்குங்கள். துடைப்பம் பயன்படுத்தும் போது மக்கள் தரையில் இறங்கவோ துடைப்பத்தை கடந்து செல்லவோ கூடாது. இது மிகவும் அசுபமானது. அதேபோல நண்பர்களே, நீங்கள் உங்கள் கனவில் நீங்களே உங்கள் வீட்டில் துடைப்பம் பயன்படுத்துவது போல் கண்டால் அதன் அர்த்தம் உங்கள் மீது நிதி நெருக்கடிகள் வரப்போகின்றன என்பதாகும். இப்போது இதிலிருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கலாம்? உதாரணமாக, நீங்கள் பங்குச் சந்தையில் பணம் போடுகிறீர்கள், உங்கள் நண்பர்களுக்கு கடன் கொடுக்கிறீர்கள் என்றால் உங்கள் பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய இடங்களில், உதாரணமாக 50% அல்லது அதற்கும் குறைவான வாய்ப்பிருக்கும் இடங்களில் ஒருபோதும் பணம் முதலீடு செய்யாதீர்கள். உங்கள் கனவில் நீங்களே துடைப்பம் பயன்படுத்துவது போல் கண்டால் உங்கள் பணம் 50% மட்டுமே திரும்ப வரும் என்று எதிர்பார்க்கக்கூடிய இடங்களில் ஒருபோதும் பணம் முதலீடு செய்யாதீர்கள்.
அதேபோல நீங்கள் ஒரு கோவிலில் துடைப்பம் பயன்படுத்துவது போல் கண்டால் அது கடவுள்களின் நேரடி அறிகுறியாகும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த கெட்ட நேரம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நல்ல நேரம் வரப்போகிறது என்பதாகும். துடைப்பம் தொடர்பாக நீங்கள் பின்பற்ற வேண்டிய விதிகள் மற்றும் செய்யக்கூடாத தவறுகளை இதுவரை நாம் பார்த்தோம். இப்போது துடைப்பம் தொடர்பாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி சொல்லப் போகிறோம். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு லக்ஷ்மி தேவியின் நேரடி அருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் பணமழை பொழியும். ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை செய்ய நீங்கள் 5 வெள்ளிக்கிழமைகளுக்கு தாமச உணவை தவிர்க்க வேண்டும். தாமச உணவு என்பது மதுபானம், குட்கா, பான் மசாலா, மீன், இறைச்சி, முட்டை போன்றவைகளை குறிக்கிறது. 5 வெள்ளிக்கிழமைகளுக்கு தாமச உணவை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாள். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும்? ஒரு சிவப்பு துணி எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் 2 கிராம்பு, 2 கற்பூரம், 2 ஏலக்காய். கவனமாக கேளுங்கள் நண்பர்களே. 2 கிராம்பு, 2 கற்பூரம், 2 ஏலக்காய் மற்றும் 1 ரூபாய் நாணயம் வைக்கவும். இப்போது இந்த சிவப்பு துணியை ஒரு மூட்டையாக கட்டுங்கள். மூட்டையை கட்டும்போது மௌலி கயிற்றை பயன்படுத்துங்கள். வெள்ளிக்கிழமை இரவு இந்த மூட்டையை துடைப்பத்தின் கீழே வைத்துவிடுங்கள். சனிக்கிழமை காலையில் எழுந்து இந்த மூட்டையை எடுத்து உங்கள் புதையல் பெட்டகத்தில் வைத்துவிடுங்கள். அடுத்த வெள்ளிக்கிழமையன்று இந்த மூட்டையை மீண்டும் துடைப்பத்தின் கீழே வைப்பதற்கு முன் அதில் மீண்டும் 2 கிராம்பு, 2 கற்பூரம் மற்றும் 2 ஏலக்காய் சேர்க்க வேண்டும். இந்த முறை 1 ரூபாய் நாணயம் சேர்க்க தேவையில்லை. மீண்டும் மௌலிக்கயிறு கட்டி அதை துடைப்பத்தின் கீழே வைத்து விடுங்கள். இந்த பரிகாரத்தை 5 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து செய்யுங்கள். 5 வெள்ளிக்கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்த பிறகு இந்த மூட்டையை எப்போதும் உங்கள் புதையல் பெட்டகத்திலேயே வைத்திருக்க விடுங்கள். நண்பர்களே, நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பணம் 4 திசைகளிலிருந்தும் உங்களை நோக்கி வரும் என்று நம்புங்கள். லக்ஷ்மி தேவியின் அந்த அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் பண சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு நன்மை பயக்கும். நம்புங்கள் நண்பர்களே, இது பண்டைய காலத்து பரிகாரம். எனவே இந்த காணொளிக்கு உடனே லைக் செய்யுங்கள்.